காவியம் பாடவா காதலே.
நானும் என் புருஷனை பிரிஞ்சு எத்தனை நாள் தான் இங்கே உட்காந்து அழுதுகிட்டே இருக்குது. நான் அழுதது போதும், இதுக்கு மேல என்னால் உட்காந்து அழ முடியாது. என் புருஷன் என்னை கூட்டிட்டு போறதுக்கு ரெடியாக தான் இருக்காரு. ஆனால் அந்த மாமியார் கிழவி தான் மிரட்டி வச்சுக்கிட்டு இருக்குது. இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. அந்த வீட்டுக்குள்ளே போனால் தானே அது வெளியே வரும். அது வீட்டுக்குள்ளே போகாமலே நான் அவரோட சேர்ந்து வாழ போறேன். அப்போ என்ன செய்யுதுன்னு பார்ப்போம் அந்த கிழவி.
மைனி மைனி, ராசாத்தி அக்கா, ராசாத்தி அக்கா, வா செல்லம்மா. உன்னைய தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், எப்போ வருவா எப்போ வருவான்னு. ஏக்கா, நீங்க என் புருஷனுக்கு போன் போட்டு சொன்னீல்ல, உடனே என் புருஷன் என்னையா போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்டாருக்கா. அப்படியா? எதுவுமே சொல்லலையோ? எதுவுமே சொல்லலக்கா. போய் மைனி நல்லா பாத்துக்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாவே. நானும் இதான் கிடைச்சது சான்ஸ்னு ஓடி வந்துட்டேன். ம் சரி சொல்லுமா. ஆமா, குழந்தனுக்கு சாப்பாடு? ஏக்கா, என் மாவ வீட்டுல தான்க்கா இருக்கா. என்ன சொல்லியா, சண்டை போட்டுட்டு வந்துட்டால மறுபடியும்? ஐயா இல்லக்கா, ஆ மாமியார் குடும்பத்தோட எங்கேயோ வெளியே போயிடுச்சா, அதனாலதான் இப்ப அங்க வந்து இருக்கா. மாமியார் குடும்பத்தோட வேற எங்கேயும் போகல, இந்த குழந்தை வீட்டுல தான் வந்து இருக்காவே. அப்படியாக்கா? நான் அந்த அம்மாவை மட்டும் தான் பார்த்தேன், மாப்பிள்ளையும் சம்மந்தியும் பார்க்கலையே. எல்லாரும் இங்கதான் இருக்கா செல்லம்மா. அந்த குழந்தைக்கு சப்போர்ட்டா இருக்காவலாம். என்ன சப்போர்ட்டா இருந்து என்ன பிரயோஜனம்? நம்ம தான் மாணிக்கத்துக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போறோமே. செல்லம்மா, அந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்துடணும் தான் அவியெல்லாம் இங்க வந்து கிடக்காவே. அப்படியாக்கா? எப்படி தடுக்காவே நம்மளும் பாப்போம். மைனி தான் அவசரப்பட்டு புதன்கிழமை கல்யாணம்னு சொல்லிட்டவ செல்லம்மா. அவிய மட்டும் சொல்லாம இருந்திருந்தாவன்னு வச்சுக்கியா, காது காது வச்ச மாதிரி இந்த கல்யாணத்தை நம்ம நடத்தி முடிச்சிருக்கலாம். இப்ப அவசரப்பட்டு சொன்னதுனால நம்ம ஏதாவது சின்னதா பண்ணா கூட அவியலுக்கு சந்தேகம் வந்துரும். ஏக்கா, அப்படின்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே கல்யாணத்தை முடிச்சுட்டானே, என்ன சொல்ற செல்லம்மா? ஆமாக்கா, புதன்கிழமை கல்யாணத்தை வைக்காம செவ்வாய்க்கிழமையே கல்யாணத்தை வச்சிருவோம். செவ்வாய்க்கிழமையா? பொண்ணு வீட்டுக்காரவியே ஒத்துக்கிட மாட்டாவ்ல. ஏற்கனவே புதன்கிழமைக்கே ஒரு வாரத்துக்குள்ள எப்படி கல்யாணத்தை முடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்காவ. என்ன ஒரு நாளைக்கு முன்னாடின்னு சொன்னா அவ ஏதாவது நினைப்பாவ்ல. ராசாத்தி அக்கா, அன்னைக்கு நல்ல நாள் இல்ல அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுங்கக்கா. ரெண்டாவது கல்யாணம் செவ்வாய்க்கிழமை முடிச்சாதான் நல்லது அப்படின்னு சொல்லுங்க. அப்பதான் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டோன்னு சொல்லுங்கக்கா. கண்டிப்பா அந்த ஆள் நம்பிடுவாரு. நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு வந்திருக்கோம்? நடக்காத விஷயத்த கூட நடத்தி காட்டதானே. அது உண்மைதான் செல்லம்மா, நான் பேசி பாக்கேன். ஏக்கா பேசி பார்க்க இல்லக்கா, கண்டிப்பா பேசி முடிங்க. செவ்வாய்க்கிழமை கல்யாணம். செல்லம்மா, மைனி ஒத்துக்கிடுவாப்ல? ஏக்கா, அவியலே எப்ப எப்ப தானே இருக்காவ. நீங்க அவியகிட்ட பொண்ணு வீட்டுல சொன்னவன் சொல்லுங்க, பொண்ணு வீட்டுல மாப்பிள்ளை வீட்டுல சொன்னவன் சொல்லுங்க. எப்படியாவது சீக்கிரமா கல்யாணம் நடந்தா நம்மளுக்கு சந்தோஷம் தானே. ம் சரி செல்லம்மா. செல்லம்மா வா செல்லம்மா. எப்ப வந்த? இப்பதான் மைனி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகல. அப்படியே செல்லம்மா, ராசாத்தி நடந்ததெல்லாம் சொன்னாளா?
அந்த குழந்தைய அவ குடும்பம் வந்து ஆடு ஆடுன்னு ஆடிட்டு போயிட்டாவே. ஆ ராசாத்தி அக்கா எல்லாமே சொன்னா மைனி. இப்படி பட்டவ இனி என் வீட்டுக்குள்ள வரவே கூடாது. நீங்க ரெண்டு பேர் தான் எப்படியாவது சேர்ந்து இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வச்சிரணும். இது ஒண்ணு மட்டும் செஞ்சுட்டியே, அதுக்கு பிறகு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இந்த பக்கத்து வீட்டுக்காரி அப்புறம் நான் காலி பண்ணி சொல்ல வேண்டியதே இல்ல, அவளே வீட்டை காலி பண்ணிட்டு ஓடிடுவா. ஆமா மைனி, இதுவரைக்குலாம் வீடு கொடுத்ததே தப்பு. மாணிக்கத்துக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு அவ போகலன்னு வச்சுக்கிடுங்க, நானே அவளை துரத்தியே. நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க மைனி, நாங்க ரெண்டு பேர் இருக்கோம், எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிடியோம். ம் சரி ராசாத்தி. அப்புறம் மைனி, பொண்ணு வீட்டுக்காரவிய உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல சொன்னாவ. என்ன விஷயம்? அது வந்து கல்யாணத்தை ஒரு நாளைக்கு முன்னுக்கூட்டியே நடத்தணும்னு ஆசைப்படியாவ. அப்படியா? எதுக்கு? அது வந்து மைனி, புதன்கிழமை நாள் நல்லா இல்லையா, செவ்வாய்க்கிழமை தான் நல்லா இருக்கான். அப்படியா? நான் பார்த்தனே புதன்கிழமை தானே நல்ல நாளா இருக்கு. மைனி, அது வந்து ஃபர்ஸ்ட் கல்யாணத்துக்கு, நம்ம பண்ண போறது ரெண்டாவது கல்யாணம்ல, இதுக்கு இந்த நாள்ல தான் பண்ணணுமா? அப்படியா? யார் சொன்னது? அது பொண்ணு வீட்டுக்காரவிய தான் சொன்னா மைனி. அப்படியா? நல்ல வியாபாரமா தான் பாத்திருக்காவ. ஆவிய ரெண்டாவது கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். ஆவிய சொன்ன மாதிரியே செஞ்சிருவான். மைனி, கல்யாணம் புதன்கிழமை இல்ல செவ்வாய்க்கிழமைன்னு யார்கிட்டயும் உளறிடாதுங்க. எல்லாரும் கல்யாணம் புதன்கிழமைன்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. நம்ம செவ்வாய்க்கிழமையே போய் கல்யாணத்தை முடிச்சிட்டு வந்துட்டோம்னா யாருமே தடுக்கவே முடியாது. ஆமா மைனி, ராசத்தி அக்கா சொல்றது உண்மைதான். நீங்க மட்டும் கல்யாணம் இந்த நாள் அந்த நாள்னு சொல்லாம இருங்க போதும். செல்லம்மா, அவளாம் ஒரு ஆளுன்னு அவளுக்கு பயந்துட்டு நான் சொல்லக்கூடாது இத. மைனி, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு மைனி. நீங்க யார்கிட்டயும் கல்யாணம் இந்த நாள்ல நடக்க போகுதுன்னு சொல்லவே சொல்லாதங்க. கல்யாணமா அதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லுங்க மைனி. அதெல்லாம் இப்போதைக்கு நடக்காது அப்படின்னு சொல்லிருங்க. ஆனா செவ்வாய்க்கிழமை காலையிலேயே மாணிக்கத்தை கூட்டிட்டு போய் எப்படியா தாலி கட்ட வச்சிருவோம். இந்த சீக்ரெட் நம்மளுக்குள்ளேயே இருக்கட்டும், வெளியே யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. அந்த கோமரிக்கு நீ பயந்துகிட்டு இருக்க சொல்றியா? என்னாலலாம் அப்படிலாம் இருக்க முடியாது. அவ ஒண்ணு பண்ணுனா நான் ஒன்பது பண்ணுவேன். அப்பதான் நான் யாருன்னு அவளுக்கு தெரியும். மைனி, அதுவும் கரெக்ட் தான் மைனி. ஆனா இந்த கல்யாண விஷயத்துல மட்டும் நீங்க ஒண்ணு இல்ல, ஒரு சீரை கூட இப்போதைக்கு எதுவும் பண்ணாண்டா. அவளுக்கு தெரிஞ்சிட்டுனா இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தலான்னு பாப்பாளுவே. அதுக்காக தான் சொல்றேன் மைனி, கொஞ்சம் அமைதியா இருங்க. கல்யாணம் முடிச்ச பிறகு நம்ம என்ன வேணாலும் பேசிக்கலாம். ம் சரி சரி, அப்படி சொல்றியா? நீ சொல்றது சரிதான். சரி, நான் யார்கிட்டயும் சொல்லல. ம் சரி மைனி, இந்த ஒரே ஒரு வார்த்தை போதும். இதுக்கு மேல நாங்க பாத்துக்கிடியோம். இந்த கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வச்சு நம்ம மாணிக்கத்தை சந்தோஷமா வாழ வைக்க மைனி. இதுதான் இந்த நிமிஷத்துல இருந்து எங்க லட்சியமே.
ராசாத்தி, வெளியே ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருக்குல்ல? ஆமா மைனி, ஏதோ தட்டுற மாதிரி சத்தம் கேக்குதே. வா, என்னன்னு போய் பாப்போம்.
ம், வீடு ரெடி ஆயிட்டு. நம்ம வீட்டை இனிமே அசைக்க முடியாது, நம்ம வாழ்க்கையை இனிமே யாரும் அசைக்க முடியாது.
ஏய் கோமரி,
வாங்க தே, வாங்க, புது வீடு கட்டியிருக்கேன் தே, உள்ள வாங்க. வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாங்க தே.
கோமரி, வலது காலை எடுத்து வச்சு உள்ள வரதுக்கு இது என்ன என் புருஷ வீடா?
ஐயோ, தப்பா புரிஞ்சுக்கிட்டியே தே, உங்க புருஷன் வீடு இல்ல இது, என் புருஷன் வீடு. என் புருஷனுக்காக நான் கட்டின வீடு.
என்னது?
ஆமா தே, அந்த ஷாஜகான் மும்தாஜுக்காக ஒரு வீடு கட்டினார்ல, என்னால அந்த அளவுக்கு கட்ட முடியாட்டியும் முடிஞ்ச அளவுக்கு கட்டியிருக்கேன் தே. உள்ள வாங்க தே, வந்து சுத்தி பாருங்க.
சுத்தி பார்க்கிறதுக்கு இதுக்குள்ள அப்படி என்ன இருக்க போகுது? கோமரி, என் வீட்டு முன்னாடி எதுக்கு இப்படி கொட்டை போட்டுட்டு உட்கார்ந்திருக்கா?
ஏ தே, வாயில் அடிங்க தே, வாயில் அடிங்க. நான் தாஜ்மஹால் அளவுக்கு கட்டாட்டியும் என் புருஷனுக்காக ஒரு வீடு கட்டியிருக்கேன் தே. இத கொட்டா கட்டான்னு சொல்லி அசிங்கப்படுத்தாங்க. இது வீடு தே, வீடு.
ஒரு ஓடு கூட வச்சு கட்டல, இதெல்லாம் ஒரு வீடு. கோமணம் கட்டிய துணி எடுத்துட்டு வந்து கட்டிட்டா இதெல்லாம் வீடாயிருமா?
ஏத்தே, இவ்வளவு பெரிய துணி வச்சா கோமணம் கட்டுவாவே? இது தார்பாத்தே, எந்த மழைக்கும் எந்த புயலுக்கும் கூட அசையவே அசையாது, அந்த அளவுக்கு கட்டியிருக்கேன்.
ஆமா, அசையாது அசையாது. வேகமா நாங்க வீட்டுக்குள்ள தும்முனாலே இது விழுந்துரும். இது உனக்கு மழைக்கு தாங்கும் புயலுக்கு தாங்குங்கிற நினப்பு வேற இருக்கும். ஒரு பெரிய காத்தடிச்சாலே இது பறந்து போயிடும். அப்புறம் தேடிட்டு நீ பின்னாடியே தான் போக வேண்டியிருக்கும், பாத்துக்க.
அப்படியா? நீங்க பார்க்க தானே புரிய சித்தி, யார் இங்க இருந்து பறக்கான்னு.
ஏய், எங்க வீட்டு முன்னாடி எதுக்கு இப்படி கூடாரெல்லாம் போட்டுட்டு அசிங்கமா உட்கார்ந்திருக்கா? ஒழுங்கு மரியாதையா எல்லாத்தையும் அவுத்துட்டு ஓடிரு.
சித்தி, சில விஷயம் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இது ஒன்றும் உங்க வீடு இல்லை, இது என் வீடு. நீங்களாம் வந்து கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. எங்க மாமியார் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்ட்டாவ, அதனால தான் நான் வீட்டுக்கு வெளியே ஒரு வீடு கட்டியிருக்கேன். இந்த வீட்டுக்குள்ள என் புருஷன் வரதை யாரும் தடுக்க முடியாதுல்ல.
ஏய் கோமரி,
ஏத்தே, ஒரு நிமிஷத்தை நான் கொஞ்சம் உட்காந்து பேசிக்கிட்டேனே. அது வந்து வேற ஒன்றும் இல்லை, ஒரு வீடு கட்டி முடிச்சிட்டேன்னா கொஞ்சம் டயர்டா இருக்கு, அதுக்கு தான் உட்காந்துட்டு பேசுறேன்.
நீ உட்கார்றதுக்கே இந்த கூடாரம் பத்தல, இதுல குடும்பம் நடத்துறதுக்கு நீ மாணிக்கத்தை வேற கூப்பிடியா போல. கேவலமா இல்ல?
இல்ல, என் புருஷனை தான் நான் கூப்பிடியே, நான் என்ன அடுத்த புருஷனையே கூப்பிட்டேன்?
கோமரி, ரொம்ப தான் கொழுப்பு எடுத்து ஆடிட்டு திரிய. ஒழுங்கு மரியாதை இது எல்லாத்தையும் எடுத்துட்டு உன் வீட்டுக்கு ஓடின்னு சொல்லிட்டேன். என் வீட்டுக்குள்ளே அவளுக்கு இடம் கிடையாது, என் வீட்டு முன்னுக்கு அவளுக்கு இடம் கிடையாது. மரியாதை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிரு.
இங்க பாருங்க தே, வீட்டுக்குள்ள வந்தாதான் நீங்க வெளியே போயிருவேன்னு சொல்லிட்டீங்களாம். உங்களை மதிச்சு நான் வீட்டுக்குள்ள வராம வெளியே வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன். அதனால இதுக்கு மேல என்னையும் என் வீட்டையும் என் வீட்டுக்காரையும் டிஸ்டர்ப் பண்ற வேலையை வச்சுக்கிட்டாதுங்க. நாங்க இன்னையில இருந்து தான் இந்த வீட்டுல எங்க வாழ்க்கையை தொடங்க போறோம்.
இது ஒரு வீடு, இந்த வீட்டுக்குள்ள நீ வாழ்க்கையை தொடங்கிருவா.
ஆமா, தொடங்குவேன். இன்னைக்கு இந்த வீட்டுக்கு பால் காய்ப்பு, எல்லாரும் பால் காய்ப்புக்கு வந்துருங்க. வரும்போது சும்மா வெறுங்கையை வீசிக்கிட்டு வந்துடாதுங்க. பால் காய்ச்சறதுக்கு தேவையான சட்டி, பெட்டி, ஃப்ரிட்ஜி, வாஷிங் மிஷின், பீரோ, கட்டிலு, ஏசி எல்லாத்தையும் கொண்டுட்டு வாங்க.
நாங்க வாங்கிட்டு வந்தா இங்க வைக்கிறதுக்கு எங்க இடம் இருக்கு? உனக்கு என்ன மாளிகையை கட்டி வச்சிருக்கேங்கிற நினைப்பு?
சித்தி, நல்ல மனசோட பார்த்தா இதுவும் மாளிகை தான். இதுதான் நானும் என் புருஷனை வாழ போற வசந்த மாளிகை. இந்த மாளிகைக்குள்ள என்ன வேணாலும் வைக்க முடியும். தாராளமா வாங்கிட்டு வாங்க. நான் எதையும் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். சரி, முதல்ல நான் பால் காய்க்க போறேன். என் புருஷனை வர சொல்லுங்க. போங்க போங்க, நீங்களும் பால் காய்ச்ச வருவாங்க குடிக்கிறதுக்கு.
கோமரி ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்க. மரியாதையா இதெல்லாம் அள்ளி கட்டிட்டு ஓடிரு. இல்ல நடக்கதே வேற.
என்ன வேணாலும் நடக்கட்டும் தேய், என்னால வீடு காலி பண்ண முடியாது. என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு, வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். எனக்கு ராஜாவனா ஹே ஹே, எனக்கு ராஜாவனா வாழுறேன். எதுவோ இல்லைனாலும் ஆளுறேன். ஏ ரெக்கிட்ட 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 ஹே, ரெக்கிட்ட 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 ஹூ, ரெக்கிட்ட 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 ஹே.
சே, இந்த கோமரி என்ன ஆட்டம் போடியா? எங்கேயாவது நான் சொல்லியதை மதிக்காத பாரு. மைனி, அவ எப்படி வேணாலும் இருக்கட்டும் மைனி. மாணிக்கத்தை இங்க அனுப்புனாதானே இவ இங்க கூடாரம் போட்டுட்டு உட்கார்ந்திருப்பா. அவன் மட்டும் இங்க வரலனா ரெண்டே நாள்ல பிச்சுக்கிட்டு ஓடிடுவா. ஆமா மைனி, அதுக்கப்புறம் இவ எப்படி ஆடியான்னு நம்மளும் பாப்போம். எல்லாம் அடங்க தான் போகுது, வாங்க உள்ள போவோம்.
ஏத்தே ஒரு நிமிஷம், நான் கட்டின புது வீட்டுக்கு நானும் உங்க மகனும் சேர்ந்து பால் காய்க்க போறோம். ஒரு லிட்டர் பால் தாங்க தே. அதுவோ பழைய பால் வேண்டாம், மாட்டுல இருந்து சுட சுட கறந்து கொண்டு வாங்க தே. புது வீடு புது பால். போங்க தே, சீக்கிரமா ஓடி போங்க. பாலை கறந்துக்கிட்டு ஓடி வாங்க. வார வேகத்துல வாசப்படி தட்டிடாம தே, சீக்கிரமா போயிட்டு வாங்க.
கோமரி ரொம்ப தான் கொழுப்பு குடலு சுத்தி போய் கிடக்கு. எத்தனை நாளைக்கு நானும் பாக்கேன்.
சரி விடுங்க தே, பின்னாடி கூடி போய் நான் கறந்துக்கிட்டேன். உங்களுக்கு என்ன, வீட்டுக்குள்ள தானே வரக்கூடாது. நான் பின்னாடி வெளியே போய் கறந்துக்கிட்டேன் தே.
நீ வீட்டுக்குள்ள வந்து பாரு, அதுக்கு பிறகுதான் அகிலாண்டேஸ்வரி யாருன்னு உனக்கு தெரியும். வாங்க உள்ள போவோம்.
வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னதுனால தான் நான் ஒரு வீடே கட்டியிருக்கேன். நீங்க பால் தரலன்னா என்னால பால் தான் வாங்க முடியாதா, இல்ல மாடு தான் வாங்க முடியாதா? அதையும் நான் வாங்கி காட்டுறேன், பாலை காய்ச்சி காட்டுறேன்.